அனைத்து பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறப்பான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பெயர்ச்சி வாக்கிய முறைப்படி எப்படி இருக்கும், எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு, குரு எந்தெந்த ராசிக்கு என்ன நிலைமையில இருக்காரு, அவர் என்னென்ன பலனை கொடுக்க போறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வாக்கிய முறைப்படி வருகிற சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ஒன்று இருபத்தி நாலுக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார். இதுல எப்போதுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆவாரு, அதோட ஒரு சில நேரம் இருப்பாங்க. இந்த டைம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசியில இருந்து சித்திரை மாசம் இருபத்தெட்டாம் தேதி மிதுன ராசிக்கு வராரா, அதுக்கு அடுத்து என்னன்னா புரட்டாசி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆங்கில தேதி வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஆறு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி அங்கேயே இருக்கிறது இல்லை. அப்புறம் என்ன பண்றாரு, மார்கழி மாசம் ஆறாம் தேதி இருபத்தி ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஆறு இருபது காலையில கடகத்துல இருந்து வக்கரமாக மிதுன ராசிக்கு மீண்டும் பயிற்சி ஆகிறார். அப்ப கிட்டத்தட்ட இந்த வருடம் மட்டும் மூணு பலன்களை சொல்ல வேண்டியது இருக்கு. மூணு ராசிக்கு உரிய பலன்கள் மாறி மாறி வரும். டக்குன்னு அஞ்சு மாசம் கழிச்சு கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப எப்படின்னாக்கா ஒரு நிலையான பலன்கள் இருக்குமா அப்படின்னாக்கா ரொம்ப குறைவு. அப்ப அதுல இருந்து ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு திருப்பியும் வக்கரமாக மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. ஆக ஒரு ஒரே மாதிரி பலன்கள் வர்றது வாய்ப்பு ரொம்ப குறைவு. சரி, குரு பெயர்ச்சி வச்சு எப்படி பலன் சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப அவங்கவுங்க சந்திரனுக்கு கோச்சார குரு எந்த ராசியில வர்றாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதாவது ஜென்ம, அதாவது குரு சந்திரன் இருக்க ராசிலேயே வந்தா அதுக்கு ஜென்ம குருன்னு பேர். இப்ப சந்திரன் நிற்கும் ராசியில இருந்து இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்துல குரு இருந்தார்னா அவங்களுக்கெல்லாம் அமோகமான காலம்னு பேர். அப்ப மற்ற இடங்கள் எல்லாம் அவ்வளவு திருப்தியான அமைப்புல இல்லை. இப்ப நம்ம இந்த குரு வந்து இருக்கும் ஸ்தானத்துக்கும் பலன் கொடுக்க போறோம். அவர் பார்க்கறத வச்சும் அதுல அதன் மூலியமா ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா அப்படின்றது ரெண்டு விஷயத்தையும் பார்க்க போறோம். ஏன்னா பார்வையை வந்து அதிகமா நம்ம கணக்கு எடுக்க வேண்டியது இல்லை என்றாலும் கூட ஒரு மோசமா ஒரு பலகீனமான அமைப்புல உட்கார்ந்து இருக்கும் போது பார்வையினாலாவது ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா அல்லது வேற யார் மூலியமாவது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்ப வந்து நம்ம பார்க்கறத வந்து வாக்கிய முறைப்படி நம்ம குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். அன்பு சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். உங்களுக்கான குரு பயிற்சி பலன் அதாவது சிம்மம் அப்படின்னா தனித்து வாழ்பவர்கள், தனித்து தெரிபவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிங்கத்தை சின்னமாக கொண்டவங்க. என்னங்க, எவ்வளோ பெரிய ஒரு காடா இருந்தாலும் ஒரு ராஜா இருப்பார். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில பல வருடங்களுக்கு பின்னாடி மீண்டும் ராஜாவாக போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா பதினோராம் இடத்துல குரு வரும்பொழுது பதவி கிடைக்கும், அவனை வீழ்த்தவே முடியாது. பதினொன்னுல யாராருக்கெல்லாம் குரு இருக்காரோ அவங்களை யாருனாலையும் எப்பொழுதுமே வீழ்த்த முடியாது. சார் தசாபுத்தி வீக்கா இருக்கு, எந்த சூழ்நிலையிலையும் உங்களை வீழ்த்த முடியாது. அந்த அளவுக்கு பெரிய நற்பலன்கள் இருக்கு. நினைத்தது ஜெயமாகும், தன லாபம் ஏற்படும். அதே மாதிரி ஸ்தான உயர்வு உண்டு. நீங்க இருக்கிற இடத்துல இருந்து பதவி யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்னா சிம்மராசிக்கு தான் கிடைக்க போகுது. அவ்வளவு அற்புதமான பலன்ல இந்த சிம்மராசிக்காரங்க இருக்கீங்க. அதனால எந்த கவலையும் வேணாம். பத்துல பதவி போச்சே இப்ப கிடைக்குமா அப்படின்னாக்க இப்ப உறுதியாக கிடைக்கும். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், பத்து மாசம் பன்னிரெண்டு மாசத்துல உங்களுக்கு ஏழு மாசம் எட்டு மாசத்துக்கு தான் இந்த நற்பலன் இருக்கு. மீதி மாசம் குறையுது. அதனால எப்போதுமே என்ன பண்ணணும், சித்திரை வைகாசியில ஆரம்பிக்கிறப்பயே நீங்க ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இந்த வாழ்க்கையை வந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா லாபஸ்தானத்துல கிடைக்கும் போது பெரிய லாபங்களை நமக்கு தரும்போது அதை நம்ம தக்க வைக்கிறதுக்கு நீங்க என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் செஞ்சிடணும். அது ஒரு பெரிய விசேஷம். அப்புறம் இரண்டாம் இடம் எப்படி இருக்கு, தனம் சார்ந்த விஷயத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமா இருக்கு. நல்ல தன சேர்க்கை ஏற்படும். உங்களுக்கு நீங்க சொன்ன வாக்கு பலிதமாகும். ஜோதிடர்கள்லாம் சிம்மராசிக்காரவங்க இருக்கீங்கன்னா இந்த வருஷம் நீங்க என்ன சொன்னாலும் அது நல்லபடியா நிறைவேறும். வாக்கு பலிதம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்க ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டும். நம்ம ஒரு விஷயத்த படிச்சு வச்சிருப்போம். அந்த படிச்ச விஷயம் நமக்கு ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அந்த விஷயம் ஞாபகம் வந்து அதை சொல்லிட்டோம்னா அதுதான் வாக்கு பலிதம்னு பேரு. நம்ம எதையுமே படிக்காம நம்ம சொல்றதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு பேர் வாக்கு பலிதம் இல்லை, அது குத்து மதிப்பா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு அர்த்தம். ரைட்டுங்களா? அப்ப என்ன பண்ணணும், நம்ம ஏற்கனவே படிச்சு வச்ச விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அற்புதமான ஞாபகம் வந்து அவங்க யாராருக்கெல்லாம் நீங்க என்ன பலன் சொல்றீங்களோ அத்தனையும் வெற்றி பெறும். அதே அளவுக்கு நீங்க இந்த சிம்ம ராசிக்காரவங்க எந்த வகையில இருந்தாலும் சரி, நீங்க கொடுத்த வாக்கு அனைவருக்குமே சிறப்படையும். நீங்க அனைவருக்கும் எதை சொன்னாலும் நன்மையா நடக்கும். நீங்க ஒரு வேலை, ஒரு டீச்சரா இருக்கீங்க, டீச்சரா இருக்கீங்கன்னா நீங்க சொல்லிக் கொடுக்குற மாணவர்கள் உச்சத்தை அடைவார்கள். அந்த அளவுக்கு நற்பலன்கள்ல இந்த சிம்மராசிக்காரவங்க இருக்கிறீங்க. இதுக்கு அடுத்தது மூணாம் இடம் அற்புதமான ஸ்தானம். அதிகப்படியாக வெளிநாடு போய் வெற்றிகளை குவிக்க போறது வந்து சிம்மராசி. பயணங்கள் மூலம் வெற்றி, இளைய சகோதரனுக்கு வெற்றி, ஒப்பந்த பத்திரங்கள்ல வெற்றி, செக்கு கேஸ் நடந்துச்சு அதுல வெற்றி, இப்படி அனைத்துமே நல்லா இருக்கு. மூணாம் இடம் தான் சார் பயணத்தை குறிக்கிறது. ஒருத்தர் வெளிநாடு போகணும் அப்படின்னா மூணாம் பாவகத்தினுடைய அதிபதி தசாபுத்தி நடக்காம மூணாம் இடத்துல ஒரு கிரகம் தசாபுத்தி நடக்காம ஒருத்தர் வெளிநாடு போக முடியாது. அப்ப மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப குரு பார்க்கும்போது இப்ப நீங்க பாஸ்போர்ட் விசா எல்லாம் அப்ளை பண்ணுங்க, நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. வீடு வண்டி வாங்குறதுல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வாகனம் வாங்குறது வீடு கட்டுறதுல கொஞ்சம் சுமார். அம்மாவுக்கு உடல் தொந்தரவுகள் உண்டு. வாகனம் புதுசா முயற்சி பண்ண வேண்டாம். புதிய வாகனங்களை வாங்கும்போது கொஞ்சம் கவனமா தேவை. வாகனம் ஓட்டுறதுலையும் கொஞ்சம் கவனமா வேணும். கொஞ்சம் உடல் கவனத்திலையும் வேணும். இதெல்லாம் நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான கவனம், கவனத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள். அதுக்கு அடுத்து காதல் திருமணம் அதிகப்படியான பேருக்கு வந்து சிம்மராசிக்கு நடக்கும். காதல் திருமணம் ரொம்ப பிரமாதமா நடக்குது. இந்த வருடம் ஒரு ரெண்டு மூணு ராசிகளுக்கு தான் அதிகமா திருமணம் ஆகும்னு சொல்லியிருக்கிறோம். அதுல சிம்ம ராசிக்காரங்களுக்கு தான் எங்க போனாலும் காதல் திருமணம் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால பேரண்ட்ஸ், பெற்றோர்கள் ரொம்ப கவனமா பாருங்க. அவங்க சொல்றதுக்குள்ள நீங்க தயாராகிக்கிங்க. ஆமா, ஏன்னு கேட்டீங்கன்னா சி சிம்ம ராசியை பொறுத்த அளவுக்கு மூணாம் பாவத்தை குரு பார்க்கறாரு, அஞ்சாம் பாவத்தை குரு பார்க்கிறாரு, ஏழாம் பாவத்தை குரு பார்க்கிறாரு. மூணு அஞ்சு ஏழை எப்பெல்லாம் குரு பார்க்கிறாரோ அப்பெல்லாம் அவங்களுக்கு எல்லா வகையிலையும் நன்மைகள் நடக்கும். அதே போல அவங்க நினைச்ச மாதிரி கல்யாணம் நடக்கும். அப்ப நீங்க இப்ப பரீட்சை எழுதுறீங்க, மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நானா இவ்வளவு படிச்சேன், இவ்வளவு மார்க் வரும் நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெரிய வெற்றிகள் இருக்கு. அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு நண்பர்கள் மூலியமா நன்மைகள் இருக்குது, பார்ட்னர் மூலியமா நன்மை இருக்கு. ஒரு பெண் உதவி செய்வாங்க, ஒரு ஆண் உங்களுக்கு உதவி செய்வார். அப்ப எல்லா வகையிலும் உங்களுக்கு ரொம்ப சிறந்த சிறப்பு இருக்கு, சிறந்த வருடமாக இருக்குது. பூர்வீகத்துல இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறைஞ்சு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டுல இருக்கவங்க சிம்ம ராசிக்காரவங்க பூர்வீகத்துல இப்ப வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கு. கட்டாயம் இந்த நற்பலன்லாம் நடக்கும், உடனே செயல்படுத்துங்க. அடுத்தது கடன் சார்ந்த விஷயத்துல எப்படி இருக்கு அப்படின்னா, உடல்நிலையிலையும் கடன்லையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா நல்ல வருமானம் வருது. இந்த நேரத்துல நீங்க ரொம்ப தேவையில்லாத கடனை வாங்க வேண்டாம். உங்க கடனை அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கிறதுனால கடன் வாங்கி கடன் அடைக்காதீங்க. வருமானம் வரும், அதுக்கான முயற்சி பண்ணுங்க. அது மூலியமா கடன் அடைக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திருமண வாழ்க்கையில இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகுதுங்க சார். எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி நிம்மதியான ஒரு திருமண வாழ்க்கை நீ ஆரம்பிக்கும். இத்தனை வருஷமா பத்து வருஷம் சண்டைங்க சார், பன்னெண்டு வருஷம் சண்டைங்க சார், வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டாங்க சார், அப்படி இப்படி சொன்னவங்க எல்லாம் யார் யாரும் விட்டுட்டு போனாங்களோ அவங்க எல்லாம் திருப்பி உங்களை வந்து அடைவார்கள். தொழில் பார்ட்னர்கள், தொழில் பண்ணும்போது பார்ட்னர் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பார்ட்னர்ஷிப் எல்லாருக்குமே நல்லா இருக்கு. ரொம்ப கசகசன்னு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சுங்க சார். இந்த வருடமா சரியாகும்னா குரு பெயர்ச்சி அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலத்தை ஆரம்பிக்கிறாரு. அதிகப்படியாக திருமணம் இந்த வருடமும் இருக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு பொறுத்த அளவுக்கு. அதே மாதிரி சார் புத்திர பாக்கியத்துல ஆண் குழந்தைக்கான வாய்ப்பு இந்த வருஷம் சிம்மராசிக்கு இருக்கு.
ஆண் குழந்தைக்கான வாய்ப்பு அதிகப்படியான பேர்களுக்கு இருக்குது. அதனால குழந்தை பாக்கிய விஷயத்துல நீங்க லேட் பண்ண வேணாம். இரண்டாவது குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த வருடம் குழந்தை இரண்டாவது குழந்தைக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண விஷயத்துல எல்லா வகை திருமணமும் சிறப்படையுது. பல போராட்டங்கள் இருந்தாலும் கூட இந்த வருடம் உங்களுக்கு அந்த போராட்டத்துல நிவர்த்தி பண்ணி அருமையான திருமண வாழ்க்கையை கொடுக்குறாரு. சரி, இந்த பயம் சார்ந்த விஷயம், அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் இருக்கா அப்படின்னா அதெல்லாம் நம்பாதீங்க, வேண்டாம். அதெல்லாம் உங்களுக்கு நடக்காது. நீங்க என்ன உழைப்பு உழைச்சிங்களோ, எதை நீங்க முயற்சி பண்ணீங்களோ, என்ன பரீட்சை எழுதுனீங்களோ அதுலதான் அதிர்ஷ்டம் உண்டா ஒழிஞ்சு திடீர் அதிர்ஷ்டம், வேற ஒருத்தர் சொத்து உங்களுக்கு கைமாத்தி கிடைக்கிறது, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால அதிர்ஷ்டத்தை நம்பி நீங்க எதையும் இழந்து விடாதீர்கள், ரொம்ப கவனம் தேவை. தந்தை வழியான விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, தந்தைக்கு பரவாயில்ல, ஒண்ணும் பெருசா குறையில்லை. என்னங்க இருந்தாலும் கூட அவருக்கு நீங்க வாகனம் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியங்கள் முதல்ல விட இப்ப பரவாயில்ல அப்படின்னு வச்சுக்கலாம், ரைட்டுங்களா? இருந்தாலும் அவரோட முயற்சி, அவரை பயணம் முயற்சி பண்றது வெற்றியை தரும். சிறுதூர பயணங்கள்ல அவருக்கு வெற்றி இருக்கு, அதுல எல்லாம் ஒன்றும் தொந்தரவு இல்லை. கொஞ்சம் இந்த ஆபரணங்கள் விஷயங்கள், உடல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குன்னா, சிம்ம ராசிக்கு தொழில்ல மிகப்பெரிய வெற்றி இருக்கு, உங்களை வீழ்த்தவே முடியாது. நிறைய படத்துல பார்ப்போம், நம்பர் ஒன் நம்பர் டூ அப்படின்னு சொல்லி தொழிலதிபர்கள்லாம் படத்துல பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி தொழில் செய்யறவங்க யாரா இருந்தால் இந்த வருடம் நம்பர் ஒன்ல வருவீங்க, அது உறுதி, உங்களை வீழ்த்த முடியாது. சிம்ம ராசிக்காரவங்க தான் பணக்காரர்கள் பட்டியலில் இந்த வருடம் முதலில் வரக்கூடியவர்கள். அவர்களுக்கு இந்த வருடம் தோல்வி இல்லை. அவர்கள் செய்த ப்ராடக்ட் பண்ண எல்லா விஷயமும் சிறப்பாக இருக்கு. அதனால ரொம்ப பிரமாதமா இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மையா, சிறப்பான நன்மை. அவங்களுக்கு வேலையில மட்டும் ஒரு பிரச்சனை நடக்கும். திருமணம்லாம் நல்லா இருக்கு, அவங்க மூலியமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு, எந்த தொந்தரவும் இல்லை. ரைட்டு, எப்படி இருக்கு சுகங்கள், அயன சயன போகம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த குறைகள் இல்லை. நல்ல உறக்கம், நல்ல வாழ்க்கை, நல்ல வெளிநாட்டுல தங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே எந்த விதமான பாதிப்புலையும் இல்லை. நீங்க இந்த வருஷம் நினைத்ததெல்லாம் ஜெயமாகும். பல விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்ப நினைத்த காரியம் வெற்றி அடையும், அனைத்துமே நல்லா இருக்கிறதுனால இந்த வருஷத்தை நீங்க தூங்கிடாதீங்க. தசாபுத்தி எவ்வளவு வீக்கா இருந்தாலும் கோச்சாரம் கட்டாயம் கை கொடுக்கும். அப்ப நீங்க போராடினீங்கன்னா கட்டாயம் வெற்றி கிடைக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணா வெற்றிகள் கிடைக்கும். வேலை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு வேலை வாய்ப்புல பிரச்சனைகள் உண்டு, ஆனா வெற்றி கிடைக்கும். ஏன்னா வேலையை விட்டு தூக்குற மாதிரி பேசுவாங்க, ஆனா நீங்க ஜெயிச்சு இன்னொரு போஸ்டிங் வந்துருவீங்க. அதுல நீங்க கவலைப்பட வேணாம். குழப்பம் வந்துதான் ஆகும், வந்ததுக்கு பின்னாடி வெற்றிகள் கிடைக்கும். சிறு தொழில் பண்றவங்களுக்கு எப்படின்னா அமோகமா இருக்கு. சிறு வியாபாரம், இந்த இந்த தள்ளு வண்டி, நடவண்டி, ரோட்டோரத்து கடைகள் இதெல்லாம் போடுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றிகள் இருக்கு. எழுத்தாளர்கள், இந்த சிம்மராசி எழுத்தாளர்கள் இந்த வருஷம் அவார்டு வாங்குவாங்க. அதே மாதிரி பரதநாட்டிய கலைஞர்கள், அதே மாதிரி நம்ம அந்த பாட்டை பாட்டு பாடுறாங்க இல்லையா, பாடகர்கள், கர்நாடக சங்கீதம் பாடகர், ரேப்பு இதெல்லாம் பாடுறாங்க இல்லையா, சிம்ம ராசிக்காரவங்க இந்த வருஷம் உண்மையிலேயே உங்களால உட்கார முடியாத அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்க போறீங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது. வியாபாரம் பண்றவங்களுக்கும் ஒன்றும் குறைகள் இல்லை. வியாபாரிகள் நல்ல சிறப்பா இருக்காங்க. இந்த வருஷம் வியாபாரத்துல நீங்க கொடிகட்டி பறக்கிறது உண்மைதான். அதே மாதிரி ஆஹ் மாணவர்கள் சிம்ம ராசிக்காரவங்க இந்த வருடம் பரீட்சையில யாருமே தோல்வி அடைய மாட்டாங்க. அது என்ன எல்லாருக்குமே தெரியுமேங்க சார் அப்படின்னு சொன்னோம்னா, இதுல நியூஸ் பேப்பர்ல அதாவது அவார்ட் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லப்படுறவங்க சிம்ம ராசிக்காரவங்க தான். பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியது. நீங்க எந்த கல்வியை எடுத்திருந்தாலும் அந்த கல்வி மிகப்பெரிய விசேஷமா கொடுக்கும். அதுல நீங்க எழுதும் பரீட்சைகள் நீங்க ஒரு நைன்டி எயிட் நைன்டி நைன் தான் வரும்னு சொல்லி எதிர்பார்த்திருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இன்னும் உங்களை தயார் பண்ணிங்க. இது வருது நீங்க இவ்வளவு மெமரி பவர் நமக்கு இருக்கா அப்படின்னு நீங்க இன்னிமடி தான் தெரிஞ்சுக்கிற போறீங்க. அதனால நல்ல முயற்சி பண்ணுங்க. இந்த வருஷம் அனைத்து பரீட்சை எழுதிருங்க. அரியர் எத்தனை அரியர் இருந்தாலும் உடனே எழுதிருங்க. எழுதினீங்கன்னா ரொம்ப விசேஷமா கிளிக் ஆயிருவீங்க. பெண்களுக்கும் சினிமாக்காரங்களுக்கும் சினிமா சார்ந்த விஷயத்துல சிம்ம ராசிக்காரங்கள் நம்பர் ஒன் இடத்தில் வருவார்கள். சிம்ம ராசிக்காரவங்க என்னங்க எந்த விதமான ஃபெயிலியர் இல்லை, எல்லா வகையிலும் இருக்கவங்க. அதுல கதாசிரியர்கள் தாங்க சார் ஏதாவது ஒரு விருது வாங்குவாங்க சார். சிம்மராசி கதாசிரியர்கள் கட்டாயம் ஒரு விருது வாங்குவாங்க. சிம்ம ராசியில இருக்க நடிகர் நடிகைகள் அனைவருமே மிகப்பெரிய விசேஷமான தன்மை கிடைக்கும். உங்க படம் எப்படியாவது ஓடும். நீங்க உங்க பேரையே வச்சு நீங்க போ இது பண்ணலாம், நீங்களே ப்ரொடக்ஷன் பண்ணலாம், எல்லா விஷயமும் நீங்க பண்ணலாம். அத்தனையுமே வெற்றி வெற்றிகள் கிடைக்கும். பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ஏகப்பட்ட ஆபரணம் வாங்கக்கூடிய விஷயங்கள், ஆடை ஆபரணங்கள் எல்லாமே சிறப்படையுது. நீங்க நினைத்த காரியங்கள்லாம் வெற்றி அடையுது. உங்க வீட்டுக்காரர் ஏதோ வசியம் பண்ணிட்டாங்க போல இருக்குது, அதனால உங்க வீட்டுக்காரர் இப்படி சொன்னபடி கேட்கிறாரு அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்க பொறாமப்படுற அளவுக்கு உங்க கணவன் மனைவி ஒற்றுமை மேலும் இங்க நிக்குது. எல்லா வகையிலும் சிறப்படையுது. வேலைக்கு போற பெண்கள் வந்து இந்த வருடம் ஒரு புதிய பதவியை அடைந்து அதன் மூலம் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆக மொத்தத்துல சிம்ம ராசிக்காரங்க உடல்நிலையை மட்டும் கவனம் வச்சுக்கணும். வாகனம் வாங்குறதுலையும் வாகனம் ஓட்டுறதுலையும் கவனம் பண்ணிட்டீங்கன்னா மற்ற எந்த வகையிலும் உங்களுக்கு குறை இல்லை. உங்களோட வீட்டுல உங்க இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் ஆகாம இருக்குதுன்னா நீங்க முயற்சி பண்ணுங்க, அவங்களுக்கு திருமணம் ஆகும். சித்தி பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகல, சித்தப்பா பசங்களுக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்ற உங்களை விட வயது குறைந்தவர்களுக்கு நீங்கள் எடுக்கும் திருமண முயற்சி மிகப்பெரிய வெற்றியை வந்து தரும். நல்ல வாய்ப்புகளோடு மீண்டும் சந்திப்போம். நன்றியும் வணக்கமும்.